அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நாளை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருப்பதாக அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி மூலம் நடைபெறும் என்றும் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நாளை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி மூலம் நடைபெறும் என்று பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசனை செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நாளை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெறும் என்று பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசனை செய்ய இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin தலைமையில் நாளை திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருக்கிறது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெறும் என்று பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஆலோசனை செய்ய இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.